அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்ர் யுத்தம் முடிந்த பிறகு கைதிகளுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற பகுதியை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். கைதிகளுடன் நல்ல முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை செய்தார்கள். பத்ர் போரில் கைது செய்யப்பட்ட எதிரிகள் 70 முஷ்ரிக்குகள் கைதிகளாக மதினா கொண்டு வரப்பட்டு அக்கைதிகளை சஹாபாக்களிடையே பகிர்ந்தளித்து அவர்களை நல்ல கனிவுடன் கவனித்துக் கொள்ளுமாறு அன்னலார் உத்தரவிட்டார்கள். அதன் பிறகு கண்ணியமிக்க சஹாபாக்கள் காட்டிய கனிவும் பரிவும் போன்று உலகில் எந்த சமுதாயமும் காட்டியிருக்க முடியாது. அன்னலாரின் சிறிய தந்தை அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்களின் புஜத்தை கயிற்றால் கட்டி அதை இடுப்பில் இணைத்திருந்ததால் வேதனை தாங்க முடியாமல் துடித்ததை அன்னலார் கண்டு கண் கலங்கியதால் அவரின் கயிற்றின் இறுக்கத்தை சஹாபாக்கள் தளர்த்தினார்கள். இவர்களுக்கு அளித்த இந்த சலுகையை போன்று மற்ற கைதிகளுக்கு அளிப்பதே நீதியாகும் என்று பிற கைதிகளுக்கும் தளர்த்துமாறு அன்னலார் கூறினார்கள். கைதிகளிடம் சஹாபாக்கள் நடந்து கொண்ட விதம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதாகும். தங்கள் குழந்தைகளை பட்டினி போட்டுவிட்டு கைதிகளுக்கு உணவளித்தார்கள். தமக்கு தேவையிருந்தும் கூட கைதிகளுக்கு ஆடை அணிவித்தார்கள். வசதி படைத்த கைதிகளிடம் 4000 திர்ஹம் அபராதம் வாங்கி கொண்டும் படிப்பறிவு கொண்ட ஏழை கைதிகளை படிப்பறிவில்லாத 10 நபர்களுக்கு மதினாவிலே கல்வி கற்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பெயரிலும் விடுதலை செய்தார்கள். மேலும் படிப்பறிவில்லாத ஏழை கைதிகளை எவ்வித அபராதமும் இன்றி பெரும் இரக்கத்துடன் விடுதலையும் செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், ஜமாத் சம்பந்தமாக அறிவித்தல். ஒருமுறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபாக்களுடன் உரையாடி கொண்டிருந்தார்கள். பேச்சின் நடுவே, இப்போது இங்கே இந்த புறத்திலிருந்து கிழக்கு திசையை சார்ந்த நற்குணம் கொண்ட ஒரு குழு வரும் என்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து அன்னலார் சுட்டிக்காட்டிய திசையில் சென்றார்கள். சற்று தொலைவிலேயே 13 நபர்களை கொண்ட ஒரு குழுவை கண்டார்கள். அவர்களை நெருங்கிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் யார் என வினவினார்கள். நாங்கள் பனு அப்துல் கைஸ் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்றார்கள். வியாபார நோக்கோடு இந்த ஊருக்கு வந்துள்ளீர்களா என மீண்டும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவினார்கள். இல்லை என்று அந்த குழுவினர் கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள், இப்பொழுதுதான் நபிகளார் உங்களை பற்றி கூறினார்கள், என்று அவர்கள் வரக்கூடிய அந்த முன்னறிவிப்பை பற்றி சொன்னார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கடனை நிறைவேற்றுதல். கடனை திருப்பி செலுத்த வசதி இருந்தும் காலதாமதம் செய்வது அநீதியாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவர்களுடைய தோழர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே 2400வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வியாபாரத்தில் பரக்கத் ஏற்பட துஆ. ஹக்கீம் இப்னு ஹிஜாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வியாபாரத்தில் பரக்கத் ஏற்பட அன்னலார் இந்த துஆவை ஓதினார்கள். பாரக்கல்லாஹு லக ஃபீ திஜாரத்திக, அல்லாஹ் தாலா உங்கள் வியாபாரத்தில் பரக்கத் செய்வானாக என துஆ செய்தார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, முசாபஹா பாவ மன்னிப்பிற்கு காரணமாகும். இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து முசாபஹா செய்து கொண்டால் அவர்கள் பிரிந்து செல்லும் முன்னரே அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ டெய்லி ரெண்டு நம்ம ஆளுங்களை சந்திச்சு முசாபா பண்ணிட்டாலே அன்னைக்கு நம்ம செஞ்ச பாவத்துக்கு போதுமானது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வழிகேட்டை விரும்புதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழி கெடுக்கிறார்களோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளை அவர்கள் மறந்து விட்டமைக்காக மிக கொடிய வேதனை உண்டு என சூரா சாதிரி அல்லாஹ் கூறுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை விரும்புவோரின் பாதிப்பு எப்படி இருக்கும்? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். எவர் இவ்வுலக விளைச்சலை மட்டும் விரும்புகிறாரோ அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கின்றோம், எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மன்னரையை பற்றி. மன்னரை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாகவோ அல்லது ஒரு மனிதனுக்கு அது நரகத்தின் படுகொலியாகவோ அமைந்திடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக நம்முடைய மன்னர்களை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வெள்ளரிக்காயின் பயன்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம் பலத்துடன் வெள்ளரிக்காயையும் சேர்த்து சாப்பிட்டார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. தங்கள் குழந்தைகளை கவனிப்பது போன்று உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவர்களையும் அனாதைகளையும் கவனத்திடுங்கள், நீங்கள் உண்பதையே அவர்களுக்கும் கொடுங்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன தெரியுது, அந்த காலத்துல அனாதைகளை பொறுப்படுத்தி வளர்த்துருக்காங்க சஹாபாக்கள். அந்த அப்படி. ஆனா இந்த காலத்துல அப்படி ஒரு தன்மையே இல்லை. சுயநலமிக்க உலகம் ஆயிடுச்சு. பலனா எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.